ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களாக நம்ம காணொலியை எந்த ஒரு பதிவும் போட முடியல. என்ன ரீசன்னா, தொடர்ந்து நான் கண்டினியூஸாக வேலை காரணமாக வேலைப்பளு ரொம்ப தொடர்ந்து இருக்கிறதுனால எங்கேயும் போக முடியல. நிறைய டூரிசம் ஸ்பாட்லாம் போய் பார்க்கலாம், மறைஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களை கொண்டு வரலாம், எல்லாத்தையும் உங்களுக்கு கொண்டு காட்டணும் அப்படிங்கிற ஆசை நிறைய இருக்குது. பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் எல்லாம் இந்த திருவண்ணாமலையை பற்றி எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். சும்மா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சில சில காரணங்கள், சில சில விஷயங்கள் மட்டும் பதிவிடலான்ற ஒரு யோசனையில் இது பார்த்ததா இருந்தாலும் நம்ம கண்டினியூட்டியாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான். இதுக்கு மேலே நம்ம போகிற பார்க்குற இடம் எல்லாமே கண்டிப்பாக இது வரைக்கும் யாரும் பார்க்காத இடமா கூட இருக்கலாம். அந்த மாதிரியான இடங்கள்லாம் சூஸ் பண்ணியிருக்கேன். இனிமேல் வரக்கூடிய வீடியோ அப்படி தான் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து திருவண்ணாமலை கோவில். உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அக்னிஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலமாக பூமியில் இப்போவும் இருக்குது அப்படின்னா அது திருவண்ணாமலை சிவாலயம். நம்ம பூமியில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் அதிகபட்சமான எனர்ஜி வந்து வெளிப்பட்டுகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த காலகட்டத்திலேயே ஒரு பகுதியை சயின்டிஸ்ட் வந்து இன்றைக்கி அனலைஸ் பண்ணி சொல்கிறாங்கன்னா அது திருவண்ணாமலையாக தான் இருக்கும். அதுவும் திருவண்ணாமலையார் இருக்கக்கூடிய மூல பகுதியாக இருக்கும். நம்மளுடைய வரலாற்று காலகட்டங்களில் எரிமலை வாயிலாக தான் அறியப்படுது அந்த திருவண்ணாமலை. ஒரு உறங்கும் எரிமலை அப்படிங்கிறது. சிவதாண்டவம் ஆரம்பித்த இடமும் இதுவாக தான் இருக்குது. அது தொடர்ந்து பூமியோட சமநிலையை உருவாக்குறதுக்காகவும் தொடர்ந்து இந்த பிரபஞ்சம் இயங்கிறதுக்கான ஒரு வெப்ப எனர்ஜியை கொடுக்கறதுக்கான ஒரு இடமாகவும் இந்த திருவண்ணாமலை தான் விளங்குது. இதெல்லாம் வெளிப்படையாக யாரும் சொல்லாத ஒரு விஷயமா இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா, நம்ம சிவாலயத்தில் இருக்கக்கூடிய மூலவர் சிலையில் எப்போவுமே 36 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே தொடர்ந்து எனர்ஜி ஜெனரேட் ஆகிட்டே இருக்குது. இது வந்து பிரவீன் மோகன் அப்படிங்கிறவர் அனலைஸ் பண்ணியிருக்கிறார். ஜெனரேட் ஆகிட்டே இருக்குது. இதுதான் அதோட ஆதாரம். இதை வச்சு இந்த ஹீட்டை வந்து ஆதி காலத்தில் தமிழர்களாக இருந்தவங்க கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விளக்க உரையை நம்ம பிரவீன் மோகன் வந்து விளக்கமாக சொல்லியிருப்பார். அது அவருடைய தியரி. உங்களுக்கு டைம் இருந்தால் பிரவீன் மோகன் தமிழ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி அவருடைய யூடியூப் சேனலில் இதை கொஞ்சம் திருவண்ணாமலை பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி தெளிவாக போட்டிருப்பார். அதை கொஞ்சம் பாருங்கள், இன்னும் டீட்டெயிலாக இருக்கும். என்னடா உனக்கு ப்ரொமோஷன் பண்ணுறதை விட்டு அவருக்கு பண்ணுறீங்கன்னு கேட்கலாம். நல்ல விஷயங்களை எங்கே இருந்தாலும் நம்ம தேடி போகணும் இல்லையா, அதுக்காக தான். இதை விட அதில் ரொம்ப விரிவாக இருக்கும். அது சயின்டிஃபிக்காக யோசிப்பார், தியரிட்டிக்கலாகவும் அது சொல்லுவார். அப்புறம் இந்த கோபுரத்தோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தா, 2668 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய கோபுரமும் கீழே இருக்கக்கூடிய, அதாவது கோபுரம் சாரி 2668 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய மலைப்பகுதியும் கீழே இருக்கக்கூடிய அண்ணாமலையார் கோயிலும் கிட்டத்தட்ட ஒரு கோயிலும் மலையும் நாலு பக்கமும் இணையிற மாதிரி தான் ஒரு அந்த அமைப்பில் தான் கீழே கோயில் கட்டியிருப்பாங்க. நீங்கள் எப்படி நீங்கள் வானளாவில வந்து ஒரு ஹைட்டில் வந்து நீங்கள் வந்து அந்த கோயிலை அனலைஸ் பண்ணாலும் சதுரமாக அழகாக செட்டப் பண்ணியிருப்பாங்க மலையோட கோயில். அதே ஷேப்பில் கீழே கோவில் கட்டியிருப்பாங்க. அதை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தா தெரியும். சரி, இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்கலாம், வெயிட் பண்ண போகிறேன். அப்புறம் இந்த கல்வெட்டுகளை பற்றி சொல்லி ஆகணும். இந்த பல்வேறு காலகட்டங்களில் சோழ வம்சம், அதாவது 9ஆம் நூற்றாண்டில் கிபி 9ஆம் நூற்றாண்டில் ஆரம்பித்த இந்த கோவில் வேலையை படிப்படியாக எப்படி அமல்படுத்தியிருக்கிறாங்கன்ட்டு ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் கிட்டத்தட்ட 116 கல்வெட்டு இருக்குது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு. அதில் ஒவ்வொன்றுலேயும் அந்த இட தானம் யார் கொடுத்தது, எவ்வளோ அதுக்கான பொற்காசுகளை கொடுத்தாங்க, யாரெல்லாம் வேலை செஞ்சுருக்காங்கன்றது. தஞ்சை பெருவுடையார் கோயிலில் எப்படி அடிமட்ட வேலையாட்கள் வரைக்கும் பேர் இருக்குதோ அதே மாதிரி இதுலேயும் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. இதை படிக்கிறதுக்கே நமக்கு நாள் போதாது, பல மாதங்கள் கூட ஆகலாம். ஏன்னா அடிப்பகுதியிலேருந்து மேல் பகுதி இருக்கக்கூடிய அந்த கோயில் இருக்கிற மேல் பகுதி சுவர் வரைக்கும் அந்த கல்வெட்டு தொடர்ந்து இருக்குது. அடுத்து மணிமண்டபம், அரசருக்கான தங்குமிடம், இதெல்லாமே கோயிலுக்குள்ளேயே அமைச்சிருக்காங்க. இன்னும் நல்லா இருக்குது.
பொதுவாக கோவிலுக்குள்ளே போயிட்டாவே கோபுர தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அண்ணாந்து பார்த்து அந்த கோபுரத்தை பார்த்து வணங்கி கும்பிட்டுட்டு தான் உள்ளே போகணும் அப்படின்ட்டு. அது ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அடிப்பகுதியிலிருந்து ஒரு மனுஷனோட வாழ்க்கை எப்படி படிப்படியாக மேலே உயர்ந்து போய் இறைநிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்கான அடையாளம் தான் அந்த கோபுரம். அதில் நிறைய சிற்பங்கள் இருக்கும், நிறைய வடிவங்கள் இருக்கும். அதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கான தத்துவமாக தான் இருக்கும். அதை நம்ம வந்து அந்தளவுக்கு ரொம்ப டீப்பாக யோசிக்கிற அளவுக்கு இன்றைக்கி பொறுமை இல்லாமல் போயிட்டோம். எல்லாமே இப்போது மாடர்ன் வேர்ல்டில் வாழ்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்மளால் அனலைஸ் பண்ண முடியாத அளவுக்கு போயிட்டோம். அதோட தத்துவமே அதுதான். நம்ம ஆயுத பூஜை கொண்டாடும் போது கீழே அந்த வீட்டில் படிப்படியாக அடுக்குகளை வச்சு அதில் வந்து கீழே மனிதர்கள், விலங்குகள், அப்புறம் வந்து தெய்வங்கள், அடுத்து கடைசியாக ஒரு எந்த நிலையில் போய் அப்படிங்கிறது அதுவும் ஒரு அடிப்படை தான். இதை ஒவ்வொன்றா நம்ம வந்து கற்றுக்கிறது வாழ்க்கையில் நம்ம எந்த நிலைக்கு போகணும் அப்படிங்கிறத இந்த கோபுரங்கள் சொல்லும். இன்னொரு விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று இருக்குது. நம்ம கோவில்கள் எல்லாமே ஒரு பிரமிட் ஷேப்பில் இருக்கும், இல்லை ஒரு நீள் செவ்வக வாக்கில் போயிட்டு கூம்பு வடிவில் அமைக்கப்பட்டிருக்கும். அது வந்து வாழ்க்கை தத்துவமும் இருக்கும். எனர்ஜி அப்சார்பிங் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, உள்ளிழுப்பு. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சக்தியும் அப்படியே மொத்தமாக ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு முக்கோண அமைப்பு. அதுதான் ஆல்ஃபா யோகா, த பிரமிட் யோகான்னு சொல்லி, பிரமிட் தியானம் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் கிளம்பியிருக்காங்க. நம்ம கோயில் செட்டப்பை விட ஒரு சயின்ஸு, பெரிய சயின்ஸ் எங்கேயா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அந்த காலத்தில் நம்மளுடைய தமிழர்களாக இருக்கட்டும், முன்னால் வாழ்ந்த நம்ம அரசர்களாக இருக்கட்டும், எல்லாருமே சயின்டிஃபிக்கலி பல மடங்கு புத்திசாலிங்க, அதி புத்திசாலிங்க. காலத்தை இன்றைக்கி என்ன காலம் இருக்க போகுதுங்கிறது அன்றைக்கி கணிக்க தெரிஞ்சவங்க, அவ்வளோ நாலேஜபிளான பர்சன்ஸ். அவங்க எல்லா தகவல்களையும் இந்த மாதிரி கோயில்கள்லேயும் முக்கியமான இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த பகுதிகளில் அதிகமாக பதிச்சுட்டு போன ஒரே இடம் கோயிலாக தான் இருக்கும். அதனால் எல்லோரும் தயவுசெய்து கோவிலுக்கு போங்க. கோயிலில் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை, ஆதாரங்களை தேர்ந்தெடுங்க. அதிலேருந்து நம்ம என்ன கற்றுக்க முடியும், என்ன தெரிஞ்சுக்க முடியும், அதன் வழியாக நம்ம என்ன எப்படி இருக்கணும் அப்படிங்கிற தத்துவத்தை கோயிலில் தான் கற்றுக்க முடியும். ஸோ கோயிலுக்கு போகிறதுல தத்துவ தகவலோட அருளையும் பெற போகலாம். நன்றி, வணக்கம்.